Parasarar online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்திரன் பேசுகிறேங்க. வாஸ்துபடி நம் வீடு கட்டுவது எந்த அளவுக்கு ஒரு சிறப்பை தரும், அதே மாதிரி வாஸ்துபடி மட்டும் பார்த்தா போதுமா அப்படிங்கிறத அடுத்தது ஜாதகப்படியும் பார்க்கணுங்க. ஏன்னா ஜாதகமும் வாஸ்துவும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது தான். அப்ப அந்த ஒன்றோடு ஒன்று இணைந்ததை வந்து வாஸ்தை மட்டும் வச்சு நம்ம வந்து வீடு கட்டுவது அவ்வளவு சிறப்பு இருக்காது. அப்ப ஏன்னா இன்னைக்கு ஒரு சிலர் வந்து வாஸ்து குற்றம்னே சொல்றாங்க. வாஸ்து பார்த்து நான் வீடு கட்டினாங்க, எனக்கு அது சரியில்லைங்க இது சரியில்லைங்கன்னு சொல்லி நிறைய குறைகளும் சொல்றாங்கன்னு வச்சுங்களேன். ஆமா, அவங்க வந்து ஜாதகத்தை வந்து பார்க்காம வந்திருப்பாங்க. ஏன்னா ஜாதகத்தை மெயினா பார்க்கணும். ஏன்னா ஜாதகத்தில் படிதாங்க அவங்கவுங்களுக்கு வீடு அமையும் என்று சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. இப்ப மேசராசியில் பிறக்கிறவங்களுக்கு கிழக்கு திசையில் வீடு கட்டுங்கள், உங்களுக்கு சிறப்புமா இருக்கும். சிம்ம ராசியில் பிறக்கிறவங்களுக்கு கிழக்கு திசை, அதே மாதிரி தனுசு ராசி பிறக்கிறவங்களுக்கு கிழக்கு திசை என்று சொல்றாங்க. ஏன்னா இந்த திசைக்கு அதிபதியெல்லாம் வரக்கூடியதெல்லாம் கிழக்கு திசைக்கு வரக்கூடியது. இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னு வச்சுங்க, ரிஷபம், கன்னி, மகரம் ராசிக்காரங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்கள தெற்கு திசைக்கு அதிபதியா வரும், நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்து மிதுன ராசியில மிதுனம், ஆஹ் துலா ராசி, கும்பராசி இவங்களுக்குலாம் மேற்கு திசைன்னு. ஏன்னா அங்க சனி அதிபதியா வருவாருங்க, அப்படி உச்சம் இருக்கிற ஒரு தன்மை இருக்கு. அதே மாதிரி கடக ராசியும் விருச்சக ராசி மீன ராசியும் வடக்கு திசை. இப்படி ஒவ்வொரு திசையும் சொல்லியிருக்காங்க இந்த ஜாதக ரீதியாகவும். இருந்தாலும் ஜாதகத்தில் ஒவ்வொரு ஜாதகத்திலும் நாலாம் அதிபதி கெடாமல் இருக்கணும். நாலாம் இடத்துல அசூப கிரகம் என்று சொல்லக்கூடியவர் ராகு பகவான் இருந்தாலும் சரிங்க, சனி பகவான் இருந்தாலும் சரிங்க, கேது பகவான் இருந்தாலும் சரிங்க, செவ்வாய் பகவான் இருந்தாலும் சரிங்க, இவங்களுக்கெல்லாம் வீடு வந்து வாஸ்துப்படி கொஞ்சம் அமைவது கொஞ்சம் சிறப்பு இருக்காதுன்னு வச்சுங்களேன். வாஸ்துப்படி உங்களுக்கு வராது மேக்சிமம். அதே மாதிரி கட்டின வீட்டு வாங்குவது, இன்னொருத்தர் அதை கட்டி அது ஏதோ கடனாக இருக்கும், அதை வித்துட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருப்பாங்க. அவங்களுக்கு கடனாக இருக்கும், இல்லை உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க, ஆஸ்பத்திரி செலவாக வீடு வைக்கிறவங்களா இருப்பாங்க, கட்டி லோன் வாங்கியிருப்பாங்க. அவங்க அந்த வீட்டெல்லாம் இவங்க வாங்கக்கூடிய அமைப்பு பாவகிரகம் நாள் இருக்கிறவங்களுக்கு இந்த நிலைப்பாடு உண்டாகும்னு வச்சுங்களேன். இல்லாட்டி இவங்க சொந்த வீடெல்லாம் வச்சிருப்பாங்க, வாடகையெல்லாம் விடுவாங்க. ஆனா இவங்க போய் இவங்க போய் ஒரு வீட்டுல வாடகைக்கு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இவங்களுக்கு உண்டாகும். ஏன்னா பாவகிரகத்துக்கு உண்டான தன்மை. இப்ப வாஸ்துப்படி நாங்க வீட்டுல நாலு பேர் இருந்தா நாலு பேத்துக்கு நாலு திசையில் வீடு கட்ட முடியுங்களா? வாசல் வைக்க முடியுமா? நிச்சயமா முடியாதுங்க. ஒரு திசையில் தாங்க வாசல் வைக்க முடியுங்க அப்படின்னு. ஏன்னா கோயிலுக்கு தான் நாலு திசையில் வைப்பாங்க. அது முக்கியமான கோயிலுக்கு மட்டும் தான் நாலு வாசல் இருக்குன்னு வச்சுங்களேன். வீட்டுக்கு அப்படி வைப்பாங்களா? வீட்டுக்கு வைக்க போறது இல்லைங்க. அப்ப இந்த கிரகங்கள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, சனி பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா மேற்கு திசைக்கு அதிபதி. சனி பகவான் ஒரு ஒரு ஜாதகத்துல ஆஹ் பலமா இருந்துட்டாருன்னா அவர் வந்து மேற்கு திசையை நோக்கி வீடு கட்டுவது, மேற்கு வாசல் வைப்பதில் அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பை தருங்க. ஏன்னா சனி வந்து மேற்குக்கு அதிபதிங்க. ஏன்னா கிரகம் எந்தெந்த திசையை சொல்லுதோ அந்தபடிதான் அவங்களுக்கு வீடு அமையும். அவங்களுக்கு நிலகாலம் அந்த திசையில தான் வைப்பாங்க. ஏன்னா ஒரு பிளாட் எந்த சைடில் வேணாலும் இருக்கலாம். நிலவுங்கிறது வந்து நிலகாலு என்பதுதான் அந்த வாஸ்துக்கு உண்டான ஒரு தன்மையை, மனையடி சாஸ்திரத்துக்கு உண்டான தன்மையை கொடுக்கும்னு வச்சுங்களேன். அந்த ராசிக்கு உண்டான தன்மையும் கொடுக்கும்னு வச்சுங்களேன். இதுதான் உண்மையான நிலைப்பாடு. அப்ப சனி பகவான் வந்து மேற்கு திசைக்கு அதிபதிங்க.
அப்ப மேற்கு திசைக்கு வந்து சனி பகவானோட ஆதிக்கம் நிறைந்திருக்கிறதுனால மேற்கு திசையை நோக்கி இவங்க வந்து ஒரு மேற்கு பிளாட்டை வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டாகும். ஆஹ் அதே மாதிரி அந்த திசைக்கு அதிபதியாக வரக்கூடிய ராகு பகவானும் சரிங்க, கேது பகவானும் சரிங்க, இவங்களுக்கெல்லாம் மேற்கு திசை தாங்க ஒரு ஃபேவரா இருக்குங்க அப்படின்னு நம்ம இந்த கிரகங்கள் சொல்லுதுன்னு வச்சுங்களேன். இது வாஸ்துப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒத்து வரும், ஜாதகப்படி பார்த்தாலும் ஒத்து வருங்க. அடுத்தது வந்து நீங்க வந்து ஒரு கிழக்கு திசையை வீடு கட்டுறீங்கன்னா அங்க வந்து சந்திரனோட ஆதிக்கம், சுக்கிரனோட ஆதிக்கம், புதனோட ஆதிக்கம், சூரியனோட ஆதிக்கம்லாம் இருக்கணுங்க. இந்த நாலு கிரகமே கிழக்குக்கு உண்டான ஒரு தன்மையை குறிக்கக்கூடியதுன்னு வச்சுங்களேன். ஒவ்வொருத்தருங்களுக்கு சந்திரனோட ஆதிக்கம் இருக்கிறவங்க தெற்கு திசை நோக்கி வீடு கட்டுறாங்க. தென்கிழக்குல சந்திரனுக்கு ஒரு ஆதிக்கம் இருந்தது. இந்த நாலு கிரகமே கிழக்கு திசைக்கு உண்டான ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு தன்மை, இவங்க கிழக்குக்கு அதிபதியா வரக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்குன்னு வச்சுங்களேன். அடுத்தது வடக்கு திசை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. வடக்கு திசைக்கு வந்து ஒரே கிரகம் தாங்க அதிபதி. அது யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குரு பகவான் தாங்க. குரு பகவான் தாங்க ஒரு வடக்குக்கு அதிபதியாக வரக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான். அப்ப குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் வலுத்திருந்தாலும் அந்த குரு பகவானோட தசா காலங்கள் அந்த ஜாதகத்தில் நடைபெறும் போதெல்லாம், இல்லை அந்த குரு பகவானோட ஒரு புத்தி காலத்திலாம் அவங்க வடக்கு திசையை நோக்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு. வடக்குல தான் அவங்க வீடே அமையும். ஜாதகத்தில் குரு பகவான் வாழ்ந்தது எந்த திசை நடந்தாலும் சரிங்க. இப்ப எனக்கே பாத்தீங்கன்னா மீனத்தில் குரு பகவான் ஆட்சிங்க, நான் கன்னி லக்கினங்க. எனக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து வடக்கு திசைக்கு அதிபதிங்க. இப்ப மீன ராசி நம்ம என்ன சொல்றோம், வடக்கு திசையில தான் வீடு நம்ம சாஸ்திரம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்ட ஒரு உண்மையான. ஏன்னா நான் சொன்னது என்ன, கடகம், விருச்சிகம், மீனம், இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் வடக்கு திசையில் வீடு கட்டுவது ஒரு சிறப்பு. எனக்கு குரு ஆட்சி பெற்றிருக்கனால எனக்கு வடக்கு திசையில் தாங்க வீடே அமைஞ்சது அப்படிங்கிறது. அதே மாதிரி மேற்கு பார்த்த ஒரு பிளாட்லையும் நிலகாலு வடக்கு பார்த்தது எனக்கு வீடே அமைஞ்சதுங்க. இது கிட்டத்தட்ட நான் அனுபவத்தின் உணர்ந்த ஒரு நிலைப்பாடுன்னு வச்சுக்கலேன். அடுத்ததாக தெற்கு திசைக்கு யார் அதிபதினு பார்த்தா செவ்வாய் பகவானுங்க. இப்ப செவ்வாய் பகவான் தான் பூமி காரகனேங்க. இப்ப செவ்வாய் பகவான்லாம் ஒரு ஜாதகத்தில் வளர்த்துருந்தா அவங்க தெற்கு திசையை நோக்கி தாங்க அது வீடே கட்டுவாங்க. ஏன்னா தெற்கு திசையில, அதாவது தெற்கு திசையில தென்கிழக்குல வாசல்கள் வச்சுக்குவாங்க, தென்கிழக்குல வாசல்களை வச்சுக்குவாங்க. வாசகாலை வச்சு இல்லாட்டி கேட்டை வச்சுங்க கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வாச வாசல் படி வச்சுக்குவாங்க, நிலகால வச்சுக்குவாங்க. ஆனா அவங்களுக்கு தெற்குல தான் பிளாட்டே அமையுங்க. தெற்கு பார்த்த மனை தான் அவங்களுக்கு சிறப்பை தருங்க. செவ்வாய்க்கு வந்து தெற்குக்கு அதிபதியாக வர்றதுனால அது செவ்வாய் வந்து தெற்கு திசைக்கு ஒரு ஃபேவரா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எல்லாத்துக்கும் வடக்கு ஃபேவரான்னு பார்த்தா இல்லைங்க, எல்லாத்துக்கும் கிழக்கு ஃபேவரா பார்த்தீங்கன்னா இல்லைங்க. ஒரு சிலருக்கு வடக்கு ஃபேவரு, ஒரு சிலருக்கு கிழக்கு ஃபேவரு, ஒரு சிலருக்கு மேற்கு ஃபேவரு. ஏன்னா இந்த தன்மைகளாம் இந்த கிரகங்கள் தான் சொல்லுது. கிரகங்கள் ஜாதகத்தில் எந்த ஒரு தன்மையில் இருக்குது, அது எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் அப்படிங்கிறத உண்மை நிலைப்பாட்டை நம்ம ஜாதக ரீதியாக அறிந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த வீடு வந்து வாஸ்துப்படி அமைக்கிறதுனா எப்படிங்க?
ஏன்னா வாஸ்துப்படினா அந்த பஞ்சபூதங்களோட தன்மைங்க, அதாவது நீ- நீர், காற்று, ஆஹ் தண்ணி, வெளிச்சம், ஆஹ் நிலத்தத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள், ஆஹ் இதெல்லாம் பஞ்சபூத தத்துவத்தை குறிக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கனால, அதாவது காற்று உள்ள போகணும், வெளிச்சம் உள்ள வரணுங்க. இதெல்லாம் வந்துட்டு போனாதான் உங்களுக்கு சிறப்பை தரும்னு வச்சுக்கங்களேன். அப்ப காற்று போகாத ஒரு வீட்டில் நம்ம குடியிருக்க முடியுமா? அது இருந்தா அது வந்து அங்க தீய சக்திகள், அதாவது தேவையில்லாம நம்ம உடல் உபாதைகளை கொடுத்துரும். ஏன்னா காற்று மூலியமா தான் நம்ம உயிர் வாழ்கிறோம். அப்போ ஒரு வீடு உயிரா நான் இருக்கு சுவாசிக்கணும்னா, நல்லா சுவாசிக்கணும்னா காற்று உள்ள போயிட்டு வரணும். அதே மாதிரி வெளிச்சம் என்பது நமக்கு வந்து இருள் பயத்தை போக்கி இருக்குன்னு வச்சுங்களேன். அதனால ஒரு வீட்டில் வந்து வெளிச்சம் இருப்பது, வெளிச்சம் சூரியனோட வெளிச்சம் உள்ள வந்தாதான், அதாவது தேவையில்லாத வைப்ரேஷன் வந்து வீட்டுக்குள்ள இருக்காதுன்னு வச்சுங்களேன். கெட்ட கெட்ட ஒரு ஒரு ஆத்மாக்கள்லாம் வந்து துரு ஆத்மாக்கள்லாம் வந்து இருட்டு வீட்டுல அதிகமா தங்கக்கூடிய தன்மை வந்துருங்க. அதனாலதான் அந்த சூரியனோட வெளிச்சம் வரும்போது அவங்களுக்கு அந்த இருள், அந்த இருட்டு கிரகமும் இருளுங்கிறது நம்ம வீட்டுல அண்டாதுன்னு வச்சுங்களேன். அதனால வீடை பூட்டியே வச்சிருக்க கூடாது. எந்த வீட்டுமே நம்ம குடியிருக்கிற வீட்டை அதிக நாள் ஜன்னலையோ கதவையோ ஒரு ரூமையோ பூட்டியே வச்சிருக்க கூடாது. பூட்டியே வச்சிருந்தா அந்த வீடு பூட முடிச்சிருங்க. இதுல தீய சக்திகள் ஆட்கொண்டு விடும் என்ற ஒரு த தன்மை இருக்குதுங்க. அது நீங்க எப்படிதான் வாஸ்து பார்த்து கட்டினாலும் ஒவ்வொரு வீடு பராமரிக்கிறதுல தாங்க அந்த வீடோட லட்சுமி கடாட்சமே இருக்குதுன்னு வச்சுங்களேன். பராமரிப்பு தான் முக்கியங்க வீட்டுக்கு. அப்ப ஒரு ஜாதகத்தில் இந்தந்த கிரகங்கள் இருந்தா இந்தந்த திசையில உங்க வீடு கட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இருக்குதுங்க. இதெல்லாம் நம்ம வந்து அனுபவ ரீதியா நம்ம உணரும் போது அது வந்து இப்ப ஒரு வீட்டுல நாலு பேர் இருக்கிறாங்க, நாலு திசையில் வீடு கட்ட முடியுமா அப்படின்னு பார்த்தா பாரு, நம்ம ஒருத்தர் ஜாதகத்தை பாக்குறோம். யாரு யாராவது ஒரு வீட்டுல தானே அவங்க வீட்டுல பத்திரத்தை எழுதி வச்சிருப்பாங்க. வீட்டுக்கு அவங்க வீட்டுக்காரமா பேர்ல இருக்கு, இல்ல கணவர் பேர்ல இருக்கு, பிள்ளைங்க பேர்ல இருக்கும். அவங்களுக்கு யாருக்கு வந்து ஜாதகத்தில் நாலாம் இடத்த அதிபதி ஆட்சி பெற்றிருக்குதோ அந்த திசையில் அவங்களுக்கு நிச்சயமா வீடு அமையுங்க. நூறு சதவீதம் உண்மைங்க. நாலாம் அதிபதி தான் வீட்டை குறிக்கக்கூடிய கிரகங்க ஒரு ஜாதகத்துக்கு. அந்த அதிபதி எங்க போய் இருக்கார், நல்லா இருந்தா அவங்க வீடு நல்லா இருக்குங்க. அதாவது நல்ல ஒரு ஒரு தோஷம் இல்லாத வீடா அமையுங்க. நாலாம் அதிபதி கெட்டு இருந்துச்சுன்னா அவங்க வீட்லயும் சில குறைகள் இருந்தே தீருங்க. குறைகள் இல்லாத வீடை வச்சிருக்க முடியாதுங்க. நீங்க என்னதான் வாஸ்துபடி நூறு சதவீதம் பார்த்து கட்டினா கூட அதுல ஏதோ ஒரு குற்றங்கள் வரும், குறைகள் வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு வீடுங்கிறது தன்மையை இந்த மாதிரி தான் கொடுக்கும். அப்ப நான் சொன்னது பாத்தீங்கன்னா மேற்கு வடக்குலாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மேற்கு திசைக்கு வந்து பாவ கிரகங்கள் அதிபதியா வரும். அதே மாதிரி தெற்கு திசைக்கும் பாத்தீங்கன்னா பாவ கிரகங்கள் அது வலிமையா வரும். அப்ப அந்த திசையில நீங்க காலி இடங்கள் அதிகம் போடக்கூடாதுன்னு வாஸ்துலையும் சொல்லியிருக்காங்க. மனையடி சாஸ்திரத்துல இதெல்லாம் வந்து வீடு கட்டுறவங்க எப்பொழுதுமே மேற்கு ஆஹ் தெற்குல வந்து காலி இடங்கள் அதிகம் இருக்கு. ஏன்னா அங்க பாவ கிரகத்தோட தன்மை ஆதிக்கம் மேலோங்கி இருக்குங்க. அப்ப அந்த பாவ கிரகங்களோட தன்மை அதிகமா இருக்குனால அங்க வந்து காலி இடங்கள் அதிகம் விடக்கூடாது. அங்க வந்து பில்டிங் கட்டடத்தை பலமாக போட வேண்டும், ஸ்ட்ராங்கா போட வேணும் அப்படின்னு சொல்லி அங்க ஏனாதானம்னா போட்டுறக்கூடாது. ஒரு பில்லரு குழியெல்லாம் பறிச்சா கூட நம்ம வந்து ரொம்ப பலமா போடணும், அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா போடணும்னு வச்சுக்கோங்க மேற்கு திசையெல்லாம்.
அதே மாதிரி வடக்கு கிழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அங்கெல்லாம் வந்து சுபகிரகத்தோட தன்மை இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப சுபகிரக தன்மைங்க அங்கெல்லாம் காலி இடங்களை விடலாம். வீட்டுக்குள்ளேயே காலி இடங்கள் வடக்கிலும் ஆஹ் கிழக்கிலையும் விடுவது ஒரு சிறப்பை தரும். இதுதான் வாஸ்து சாஸ்திரமும் சொல்லுது, மனையடி சாஸ்திரமும் சொல்லுது, இந்த நவக்கோள்களும் சொல்லுது, பஞ்சபூத தத்துவங்களும் சொல்லுது. இந்த இந்த அனைத்துமே நீங்க அறிந்து ஒரு வீட்டை அமைக்கும் போதுங்க நிச்சயமாக உங்க வீட்டுல வந்து எந்த ஒரு தீய சக்திகளும் அண்டாம அந்த வீடு வந்து ஒரு லட்சுமி கடாட்சமா இருக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுங்க. அப்ப வீடு என்பது நமக்கு வந்து நம்ம அங்கதான் போய் நம்ம வந்து நிம்மதியான ஒரு தூக்கத்தை தூங்கக்கூடிய இடமும் வீடுதான், நிம்மதியா இருக்கக்கூடிய இடமும் வீடுதான். அங்க நிம்மதி நம்ம இழக்கிறோம்னா வீட்டுல வந்து தேவையில்லாத வைப்ரேஷனை உருவாக்கணுமா, நிம்மதி இழந்துருவோம், நிம்மதியை படுக்க முடியாது, தூங்க முடியாதுங்க. அதனால நம்ம வீட்டை வந்துங்க எந்த அளவுக்கு நம்மளோட நம்மளோட வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அவங்க ஜாதகத்தில் யாருக்கு நாலாம் இடத்தோட அதிபதி நல்லா இருக்குதுன்னு பாருங்க. அந்த அதிபதி எங்க போய் உட்கார்ந்து இருக்காரோ அவரோட அந்த ராசிப்படிதான் அந்த வாசல் தான் வைக்கணுங்க. அந்த திசையில தான் வீடே உங்களுக்கு அமையுங்க. நீங்களே அமைக்கலனா கூட தானாவே அமைஞ்சிருங்க. இது வந்து இயற்கையை மாற்ற முடியாதுன்னு வச்சுங்களேன். உங்களுக்கு நாலாம் அதிபதி கெட்டிருந்தாலோ நாலாம் அதிபதி பாவகிரகத்தோட சேர்ந்தாலோ உங்களுக்கு ஏதாவது ஒரு தன்மையில அந்த வீட்டோட தோஷத்தை பிரதிபலிக்கும் வண்ணமாக இருந்து கொண்டிருக்கும். அந்த தோஷத்துக்கு உண்டான தன்மை என்னன்னா, நீங்க வருடம் ஒரு டைம் கணபதி ஹோமம் வீட்டில் பண்ணிக்கணும், வாஸ்து பூஜை பண்ணிட்டு இருக்கணும். நிலவுக்கு நிலகாலுக்கு வந்து அந்த வந்து ஒரு மாந்தலையை வந்து நீங்க வந்து அடிக்கடி மாத்திக்கிட்டு வரணும், வாடி போகாம இருக்கணும். வாஸ்து தோஷம் உள்ள வீடுங்களா நிலகால் அந்த மாந்தலை கட்டுவதை வந்து நீங்க வந்து அடிக்கடி அதை மாத்திக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாஸ்து தோஷம்லாம் வராம, ஏன்னா நிலகாலில் தான் லட்சுமியே குடியிருக்கிறாங்க, நிலகாலில் தான் லட்சுமியே இருக்குது. அந்த நிலகாலை தாண்டி தான் நமக்கு வந்து நிலகாலை தாண்டி தான் மற்ற எதா இருந்தாலும் தீய சக்தியே வரும். அதை நம்ம நல்லா பூஜனை பண்ணி நல்லா ஒரு சுத்தபத்தமா வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு, ஏன்னா நிலகாலம் அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூளைக்கும் அந்த மூளைக்கும் ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சு ஆஹ் பூஜையில அந்த நிலகால் நிலவு பூஜைனே பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னும் இன்னும் பிராமணர் வீட்டுக்கெல்லாம் அதை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க, செட்டியார் வீட்டுல கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப நிறைய பேர் சிட்டியில இருக்கிறதுனால நிறைய பேர் அதெல்லாம் நிலகாலே இல்லாம வீடு கட்டுறாங்க, வாசப்படியே இல்லாம வீடு கட்டுறாங்க. வாசப்படி இல்லாம வீடு கட்டக்கூடாதுங்க. அதே மாதிரி வாசப்படி வைக்காம நிலகால் இல்லாத வீடு வந்து வாஸ்துப்படி மிகப்பெரிய ஒரு தோஷம், மிகப்பெரிய ஒரு குற்றமாகும். அது மனையடி சாஸ்திரத்துக்கு ஒத்து வராது, வாஸ்துக்கு ஒத்து வராது, கிரகங்கள் பஞ்சபூத தத்துவத்துக்கு ஒத்து வராதுங்க. அதே மாதிரி வாசப்படி இருப்பது நல்லது. அந்த வாசப்படி மிதிக்காம வீட்டுக்குள் போவது சிறப்பை தரும் நண்பர்களே. இந்த மாதிரி வாஸ்துல வந்து நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தரும் நமக்கு சொல்லிக்கிட்டே வருவாங்க. இருந்தாலும் வாஸ்து என்பது உண்மையான கலைங்க. அந்த கலையை வந்து நம்ம வாஸ்துப்படி எதுவுமே அமைச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பை தருங்க. ஏன்னா வாஸ்துப்படி ஒரு வீடு அமைச்சுக்கிட்டா அந்த வீட்டுல எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் அந்த வாஸ்து பகவான் அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து உங்களுக்கு நிம்மதியான வாழ்வையும் வாழ்வாதாரத்தையும் உருவாக்குவார்னு வச்சுங்களேன்.
அதே மாதிரி மனையடி சாஸ்திரம்னு சொல்லுது. அளவு என்பது வீட்டுக்கு மிக மிக முக்கியமானது. அளவு தான் முக்கியங்க. ஒவ்வொரு வீடு இந்த மாதிரி அமைப்பு தான் இருக்கணும், அளவுல தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரம் மனையடி சாஸ்திரத்திலே கொடுத்துருக்காங்க. மனையடி அளவு முக்கியங்க. மனையடி உள்ள அளவு முக்கியம், வெளி அளவு முக்கியங்க. நான் உள்ள பார்த்தா போதுங்க, வெளியே பார்க்க தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. வெளியும் முக்கியம், உள்ளே முக்கியங்க. அதே மாதிரி வீட்டுக்கு எதை பெருசா கட்டணும், எதை சிறுசா கட்டணுங்கிறத முத புரிஞ்சு கட்டிக்கணுங்க. ஏன்னா ஒரு வீட்டுக்கு ஹால் பெருசா இருக்கணுங்க, அதுக்கடுத்து பெட்ரூமும் இருக்கணுங்க, அதுக்கடுத்து கிச்சன் இருக்கணுங்க. இந்த மூணுமே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஹாலு, ஹாலோட பெட்ரூமு, கிச்சனு, இந்த மூணுமே நீங்க வந்து உங்க சௌரியத்துக்கு நீங்க வச்சுக்கலாம். மீதி எல்லாம் வந்து நீங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க வச்சுக்கணும். ஏன்னா ஒரு சிலர்லாம் பாத்ரூம்லாம் ரொம்ப பெருசா போட்டுருவாங்க. பாத்ரூம்லாம் எந்த ஊர்லயும் பெருசா இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லைங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு வைப்ரேஷனை உண்டாக்கிருங்க, தேவையில்லாத ஒரு இடைஞ்சலை கொடுக்குங்க அவங்களுக்கு வந்து. அதனால பாத்ரூம்லாம் அளவுகள் ரொம்ப கரெக்டா வச்சுக்கணும். பாத்ரூம் பொறுத்தளவுக்கு பெருசா வச்சு வீட்டுல வந்து அமைப்பது அது மிகப்பெரிய வாஸ்து குற்றமும் ஆகுங்க. நிறைய பேர் இப்ப பெருசாலாம் போடுறாங்க, அந்த மாதிரிலாம் போடக்கூடாதுங்க. ஆஹ் மற்ற இடமெல்லாம் நமக்கு ஸ்டோர் ரூமா இருக்கட்டும், நமக்கு ஒரு டைனிங்கா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து சிட் அவுட்டா இருக்கட்டும், அதெல்லாம் தேவையான அளவுக்கு மட்டும் வச்சுக்கோங்க. ஹால் பெருசா இருக்கலாம், பெட்ரூம் நமக்கு தகுந்ததுக்கு பெருசா வச்சுக்கலாம், கிச்சன் பெருசா வச்சுக்கலாம். மீதி எல்லாம் தேவைக்கு அதிகமா பெருசா வச்சுக்கூடாது. அதுக்கடுத்து போட்டிகள் பெருசா வச்சுக்கலாம். ஏன்னா போட்டிகளுங்கிறது பொதுவான இடமெல்லாம் பொதுவான ஸ்தானங்களையெல்லாம் நம்ம பெருசா வச்சுக்கிறது நல்லது. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான பகுதியெல்லாம் கரெக்டா வச்சுக்கிறது நமக்கு ரொம்ப ஒரு சிறப்பை தரும். வாஸ்துப்படி சரி, மனையடி சாஸ்திரம் சரி, அளவுகள் முக்கியங்க. அளவுகள் நம்ம முக்கியமா அந்த அள மனையடி சாஸ்திரப்படி அளவு வைக்கும் போது வாஸ்து வாஸ்துங்கிறது என்ன, ஒரு வீட்டுக்கு இரண்டு ஜன்னல் வைக்க வேண்டும், ஒரு நிலவு வைக்க வேண்டும். ஒரு ரூமுக்கு ஒரு ரூமுக்கு ஒரு இரண்டு ஜன்னலாச்சும் இருக்கணும், ஒரு நிலவு இருக்கணும். அப்பதான் அந்த வெளிச்சங்கள் கிடைக்கும், வீட்டுக்கு காத்தோட்டம் வரும்னு வச்சுங்களேன். இதை ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு நிலவு மூட்டை வச்சுட்டு சின்னதா ஒரு ஜன்னல் வைப்பாங்க. அப்படிலாம் வைக்கக்கூடாதுங்க, வெளிச்சம் இல்லாத போயிருங்க. வீட்டுல வந்து வெளிச்சம், சூரியனோட வெளிச்சம் வரணும். அதே மாதிரி காற்றோட்டம் வரணும். அதாவது இரவில் வந்து ஜன்னலை வந்து சாத்திக்கணும், பகலில் வந்து ஜன்னலை வந்து நீங்க ஓப்பன் பண்ணி அதை சாத்தணும். அப்பதான் வாஸ்து வந்து உங்களுக்கு பேச ஆரம்பிக்குங்க. அந்த வீட்டுல வந்து லட்சுமி கடாட்சம் பெறுங்க. நீங்க வீட்டை வந்து சாத்தியே வச்சுப்பது மிகப்பெரிய ஒரு தீய வைப்ரேஷனையும், அது நமக்கு தேவையில்லாத கிருமிகளை உள்ள வந்து நம்ம வச்சுக்கிட்டோமாவே நமக்கு தோஷத்தை உண்டாக்கிருங்க. அதனால மாதம் ஒரு டைம் வீட்டை வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டே இருங்க. வீட்டை சுத்தம் பண்ண சுத்தம் பண்ண உங்க மனசு சுத்தமாகும், உங்களோட வாழ்க்கை வந்து சந்தோஷம் பெறும். ஏன்னா வீட்டை சுத்தமா வச்சுக்கிட்டா உங்களுக்கு பணங்காசுகளும் சேர ஆரம்பிக்கும். வீட்டை எல்லாமே குப்பையாட்ட வச்சுக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு தோஷத்தை கொடுத்து விடும் நண்பர்களே. ஆனா அதனாலதான் ஆஹ் வீட்டு வீடே ஒரு கோயில்னு சொன்னாங்க. அந்த வீடை வந்துங்க கோயில் மாதிரி யாரெல்லாம் வச்சுக்கிறாங்களோ அவங்க வீட்டுல வந்து தெய்வங்கள் குடியிருக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.